இவ இந்த மாதிரி பண்றப்போ நம்ம பர்சனல் விஷயத்துலயும் இஷ்யூ வரும். அத ஞாபகத்துல வச்சுக்கோ.
எனக்கு அந்த எபிசோடில் கிறிஷ் மனோஜ் பக்கத்தில் தூங்குனதை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா காலையில் மனோஜ் அவங்க அம்மா கூட சண்டை போடுறாங்க. இந்த பையன் எனக்கு இடத்துல கூப்பிட்றான் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது வீட்டில் ஒரு சின்ன பையன் தானே பரவாயில்ல பிரச்சனையாக்கான்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்ருதிக்கு நீத்து வந்து பார்த்தீங்கன்னா ரவி நீத்து எடுத்த ஃபோட்டோவை அனுப்பி வெறுப்பேற்றக்காண்டி பண்ணும்போது ஸ்ருதி ரவி கால் பண்ணி இந்த மாதிரி ஃபோட்டோ எனக்கு எனக்கு வெறுப்பேற்றுறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏதாவது ரெஸ்டாரண்ட் பிரச்சனை ரெஸ்டாரண்ட்டோட இருந்தால் சரி, நம்ம அதுக்குள்ளே மட்டும் தான் சண்டை வந்திருக்கு, ஆனால் அதை நீ பர்சனலாக கொண்டு போயிருவேன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதி ரவிக்கு வார்னிங் கொடுக்குறாங்க. இதை கேட்டுட்டு ரவி பார்த்தீங்கன்னா நீத்தோட போய் கேட்கும்போது நான் அதை சாதாரணமாக தான் அனுப்பினேன், ஏன் அதை பார்த்து உங்கள் ஒய்ஃப் சந்தோஷப்படலையா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு டைம் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி ரவி சொல்லிடுறாங்க. ரவி போனதுக்கு பார்த்தீங்கன்னா நீத்து நம்ம நினச்ச மாதிரி தான் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மனசுல நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயா ரோஹிணிட்ட பேசுகிறாங்க. இந்த பையனை கண்டிப்பாக எங்கேயாவது வெளியேற்ற ஆகணும், ஏன்னா நம்ம அவங்க அவர் பொறுத்த வரைக்கும் வீட்டில் சண்டை வந்தால் அவருக்கு பிடிக்காது, அதனால பார்த்தீங்கன்னா இந்த பையனை வச்சு தான் பிரச்சனை பண்ணி கண்டிப்பாக அந்த பையனை விட்டு விட்டு வெளியே தரணும் அப்படின்ற மாதிரி ரோஹிணி கூட சேர்ந்து விஜயா ஒரு பிளான் போடுறாங்க.